Hey guys, welcome to a powerful life. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோங்க. அதாவது இந்த புத்திசாலிங்க, நீங்க எல்லாம் புத்திசாலிங்க அப்படின்னா இந்த பதினஞ்சு அறிகுறி உங்களுக்கு இருக்கா அப்படின்றத பாருங்க. ரொம்ப சூப்பரான அறிகுறிங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வந்துட்டு நம்மளுடைய ஸ்கில்ஸை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். அதுக்காக தான் சொல்றேன். அதுவும் இந்த பத்துக்கு மேலலாம் பயங்கரமா இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க நம்ம சேனலை Subscribe பண்ணலைன்னா மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். புத்திசாலிகளுக்கு இந்த சின்ன சின்ன விஷயம் கூட அவங்க கண்ணுக்கு தெரியுங்க. அதாவது யாராவது அவங்க பக்கத்துல இருந்து கறக்கு முறக்குன்னு முறுக்கெல்லாம் கடிச்சு கடிச்சு தின்னுட்டு இருக்காங்கன்னா வச்சுக்கோங்களேன், வரும் பாருங்க ஒரு ப்ரெஷரு, டென்ஷன் ஏறும் பாருங்க அந்த இடத்துல. அந்த மாதிரி வந்துட்டு அவங்களுக்கு கோவம் வரும். எங்கேயாவது ரோட்ல வண்டி போகிறது, அது தேவையில்லாம பிரேக் பிடிக்கிறது, அந்த பிரேக் சத்தம் இல்லை வண்டியில கடகடன்னு சத்தம் கேட்கறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே அவங்கள கொஞ்சம் இரிட்டேட் பண்ணும். ஏன்னா அவங்களுடைய பிரெயின் வந்துட்டு எவ்வளவு சின்ன சின்ன மைனூட்டான விஷயங்களா இருந்தாலும் அதை நோட் பண்ணும். அதனாலதான் இந்த புத்திசாலிகள் ஒருத்தர்கிட்ட பேசக்குள்ளேயே அவங்கள பார்த்து வந்துட்டு பெருசா பேச மாட்டாங்க. அவங்கள கண்ணை பார்த்து அட்ராக்ட் பண்ணவே மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டைரக்டா வந்துட்டு என்ன மேட்ரோ அதை மட்டும் தான் பேசுவாங்க. பேசிட்டு அவங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டே தான் இந்த வேலைகளையும் பண்ணுவாங்க. அதனால நீங்க புத்திசாலியா இருக்கிறீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட உங்களை இரிட்டேட் பண்ணும். அந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னா அப்ப கண்டிப்பா நீங்க ஒரு பிரில்லியன்ட் தாங்க. ரெண்டாவது விஷயம், புத்திசாலிகள் வந்துட்டு அதிகமா ஹியூமர் சென்ஸோட இருப்பாங்களாம். அவங்க அதிகமா பேசலினாலும் அவங்க ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஜோக் அடிப்பாங்க. அதை கரெக்டா எந்த இடத்துல பேசணுமோ எப்படி பேசணுமோ டக்குன்னு அந்த இடத்துல பேசிடுவாங்க. அந்த கவுண்டர் பாத்தீங்கன்னா அதுக்கு ஈடு இணையே கிடையாது. அதே போல சும்மா எல்லாத்துக்கிட்டையுமே போயிட்டு இந்த ஜோக்கு அந்த ஜோக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. யாரு இவங்களுடைய வந்துட்டு விஷயம், அதாவது இவங்க சொல்லக்கூடிய விஷயத்த பார்த்து ரொம்ப வந்துட்டு என்ஜாய் பண்ணி சிரிப்பாங்களோ அவங்க கிட்ட மட்டும் தான் பேசுவாங்க. அவங்க கிட்ட மட்டும் தான் இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு பகிர்ந்துப்பாங்க. அதாவது அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் யாருக்கிட்ட சொன்னா அது கரெக்டா போய் சேருமோ அதை தான் பண்ணுவாங்க. புத்திசாலிகள் அதிகமாக ஜோக். இந்த ஜோக் பாத்தீங்கன்னா இரட்டை அர்த்தம். நீங்க நினைக்கிற இரட்டை அர்த்தம் கிடையாது, இது வேற இரட்டை அர்த்தத்துல வந்துட்டு இருக்கும். நீங்க ரொம்ப யோசிக்கணும். அதே போல இந்த ஜோக் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப அட்வான்ஸா தான் இருக்கும். இப்ப பழைய காலமோ இல்ல வந்துட்டு நிகழ்காலமோ இந்த மாதிரிலாம் இருக்காது. இன்னும் அட்வான்ஸா வந்துட்டு அவங்க ஜோக் அப்படின்றத பண்ணுவாங்க. இதை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். மூணாவது விஷயம், புத்திசாலிகள் எப்பவுமே தான் பெரிய பிரில்லியன்ட் அப்படின்னு வந்துட்டு சொல்லவே மாட்டாங்க. அது அவங்களுடைய பெருந்தன்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. அவங்களுக்கு வந்துட்டு உண்மையாலுமே இன்னும் கத்துக்கணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை வரும். அப்ப கத்துக்கணுன்ற மனப்பான்மை வந்துருச்சுனாலே அவங்க முதல்ல அவங்கள முட்டாளாதான் கன்சிடர் பண்ணுவாங்க. விஜய் சேதுபதி ஒரு படத்துல கூட சொல்லியிருப்பாரு, ஒரு பேட்டியில கூட அவர் சொல்லியிருப்பாரு, எனக்கு பேச தெரியாது, எனக்கு சிரிக்க தெரியாது, எனக்கு வந்து ஒழுங்கா டயலாக் பேச தெரியாது நான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்ப அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. முப்பது வயசுக்கு மேல யாராலையுமே சாதிக்க முடியாதுன்னு நினைச்சாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு சில நிறைய விஷயங்களை பகிர்ந்திருப்பாரு. அப்ப புத்திசாலிகள் ஒரு விஷயம் நான் தான் எல்லாம், நான் தான் மாசு, நான் தான் கெத்துன்னு ஒத்துக்கவே மாட்டாங்க. இந்த அறகுறை தான் வந்துட்டு எனக்கு எல்லாம் தெரியும், போதும் போதும் எனக்கு தெரியும் கிளம்பு அப்படின்ற மாதிரி வந்துட்டு இந்த அறகுறைகள் தான் பண்ணுவாங்க. அதாவது புத்திசாலிகள் எப்பவுமே சம்பந்த சம்பந்தம் இல்லாத விஷயத்த பேசுவாங்க. இன்னும் நம்ம டீப்பா சொல்லணும் அப்படின்னா ரொம்ப வந்துட்டு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு பிரச்சனைக்கு ஈஸியான ஒரு சொல்யூஷனை கொடுப்பாங்க. ரொம்ப வந்துட்டு ஈஸியான ஒரு பிரச்சனைக்கு ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சொல்யூஷனை கொடுப்பாங்க. மற்றவங்க கொடுக்கறத விட இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்குங்க. ஆனா அதை விட பக்காவான ஒரு ரிசல்ட் அப்படின்றது அவங்க செய்யக்கூடிய செயல் அப்படின்றத கொடுக்கும். ஐந்தாவது விஷயம், புத்திசாலிங்க எப்பவுமே வந்துட்டு யார் என்ன சொன்னாலும் ஓ அப்படியா சரி ஓகே அப்படின்ற மாதிரி கேட்டுட்டுலாம் போக மாட்டாங்க. ஏன் இது எப்படி இப்படி வரும், இப்படி வராது, இதுல வேற மாதிரி கூட பண்ணலாமே, இது ஏன் இப்படி வருது அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் அப்படின்றத கொஷின் மார்க்கோட தான் இருப்பாங்க புத்திசாலிகள் எப்பவுமே. அவங்க ஒருத்தர் சொல்றாங்க அப்படின்னா ஆமா சாமி நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி அதை அப்படியே ஏத்துக்க மாட்டாங்க. அதுல இவங்களுக்கான விஷயத்த கண்டிப்பா சொல்லுவாங்க. அந்த விஷயம் ஏற்பக்கூடியதா தான் இருக்கும். ஆறாவது விஷயம், புத்திசாலிகள் எப்பவுமே வந்துட்டு ஒருத்தர் நம்மளை ஒரு தவறா ஒரு ஒரு விஷயத்த பரப்பிட்டாங்க, அதாவது ஒரு ரூமரை பரப்பிட்டாங்க அப்படின்னா அதை யோசிச்சு யோசிச்சு அவங்க வந்துட்டு டென்ஷன் ஆகிறது, அதனால ப்ரெஷர் எடுத்துக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இவன் ஏன் இவ்வளவு பைத்தியகாரத்தனமா செஞ்சுட்டான் அப்படின்றத மட்டும் யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் அதை பத்தி கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்க அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. மற்றவங்க என்ன சொல்றாங்க, அவங்க நமக்கு வந்துட்டு நல்லவன் சர்டிபிகேட் கொடுக்குறாங்களா அப்படின்றது எதையுமே யோசிக்க மாட்டாங்க. இந்த இடத்துல நான் பெரிய ஆளு அப்படின்றத நிரூபிச்சிடணும் அப்படின்னு அவங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. குறிப்பா அவங்க எந்த கோணத்துல நம்ம பார்ப்பாங்க, இப்ப ஆறு அப்படின்னு இருக்கு, ஆறை நான் இங்க போடுறேன், ஆறுன்னு இங்க போடக்குள்ள என் பக்கம் இருந்து பார்க்கல இது ஆறு. அதுவே வந்துட்டு இதை தலைக்கீழ திருப்பி வச்சுட்டா அது வந்துட்டு ஒன்பது. ஆனா நான் என்ன பண்ணியிருக்கேன், ஆறு தான் போட்டேன். பட் நீங்க அதை தலைகீழ திருப்பி பாக்குறீங்க, அந்த பேப்பரை தலைகீழ திருப்பி பாக்குறீங்கன்னா அது ஒன்பதா தாங்க தெரியும். இந்த ஒரு கோணத்துல தான் அவங்க பார்ப்பாங்க. சரி ஓகே, என் பாயிண்ட் ஆஃப்ல எப்படி இருக்கு, அவங்க பாயிண்ட் ஆஃப்ல எப்படியோ அப்படின்ற ஒரு புரிதல் அவங்களுக்குள்ள நிறையவே இருக்கும். ஏழாவது விஷயம், அதாவது இந்த புத்திசாலிங்க எப்பவுமே சரி ஒரு சில விஷயத்துல சீக்கிரமா வந்துட்டு சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுவாங்க. அதாவது இப்போ ஒரு கேம் கொடுத்து அவங்கள விளையாட சொல்றீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த கேமோட உள்ளர்த்தத்தை அவங்க அழகா புரிஞ்சுப்பாங்க. ஒரு தடவை விளையாடுவாங்க, ரெண்டு தடவை விளையாடுவாங்க, மூணாவது தடவை ச்சே இது போர் அடிக்குதுடா அப்படின்ற மாதிரி சீக்கிரமா அந்த போர் அடிக்கிறத தள்ளி வச்சுட்டு வேற ஒரு விஷயத்துக்குள்ள போயிடுவாங்க. ஒரே அதாவது ஒரு அடிக்ஷன் அப்படின்றதுக்குள்ள முழுகி இருக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் அவங்களோட நேரத்தை இந்த மாதிரி வந்துட்டு விஷயங்கள் எப்படி அவங்களை திருடுது அப்படின்றத. இது கேம் மட்டும் கிடையாதுங்க, ஒருத்தர்கிட்ட பேசுறதா இருக்கட்டும் சரி, ஒருத்தர்கிட்ட பழகிறதா இருக்கட்டும் சரி, ஒரு செயலை செய்யறதா இருக்கட்டும் சரி, அதை அவங்க தொடர்ந்து ஒரே விஷயத்தை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. அதை பத்தி சீக்கிரமா கத்துப்பாங்க. எட்டாவது விஷயம், அதாவது நிறைய புத்திசாலிங்க என்ன பண்ணுவாங்கன்னா, யாராவது ஒருத்தர் நீங்க ஒரு கருத்தை சொல்றீங்க, அப்ப நீங்க சொல்ற கருத்துக்கு வேற ஒருத்தவங்க வேற ஒரு கருத்தை சொல்றாங்க அப்படின்னா அது வேல்யூபிளா இருக்கு, அதுவும் இதுக்கு சரியா வரும் அப்படின்னா அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதை மறுத்து பேசவே மாட்டாங்க. இது இப்படிதான் அப்படின்னு ரொம்ப நேரம் ஆர்கியூ பண்ண மாட்டாங்க.
ஆக்சுவலி ஓகே நீங்க சொல்றது கரெக்ட் தான், உங்க பாயிண்ட் ஆஃப் இருந்து பார்க்க கூட இது இப்படி பண்ணாலும் சரி பண்ண முடியும், என் பாயிண்ட் ஆஃப் இருந்து பார்க்கல இதை இப்படி செஞ்சாலும் சரி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு புரிதல் அவங்களுக்குள்ள எப்பவுமே இருக்குங்க. அதாவது மத்தவங்களுடைய வந்துட்டு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து கண்டிப்பா எல்லா விஷயத்தையுமே பார்ப்பாங்க அவங்க. ஒன்பதாவது, இப்ப இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நீங்க பார்க்கக்கூடிய விஷயத்த இவங்க பார்க்க மாட்டாங்க. நீங்க வந்துட்டு எப்படி பாக்குறீங்களோ, அதாவது ஒரு பிரச்சனையை நீங்க வந்துட்டு சுமூகமா கையாளணும் அப்படின்னு நினைக்கலாம். இவங்க எப்படி கையாளுவாங்களோ அதை டெக்னிக்கலா கொஞ்சம் கையாளணும் அப்படின்னு நினைக்கலாம். நீங்க பேசி சரி பண்ணணும்னு நினைப்பீங்க, இவங்க செயல்ல சரி பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதாவது நார்மலா இருக்கிறவங்க யோசிக்கிறதை விட இவங்க யோசிக்கிறது அப்படின்றது கொஞ்சம் ஸ்லோவா இருந்தாலும் ஆனா அது மிகப்பெரிய ஒரு சொல்யூஷன் அப்படின்றத கொடுக்கும். இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் உங்களுக்குள்ள இருக்கு அப்படின்னா அப்ப கண்டிப்பாக நீங்க பக்காவான புத்திசாலி தாங்க, அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. பத்தாவது, புத்திசாலிகள் எப்பவுமே அதிகமா பொய் பேசவே மாட்டாங்க. அதாவது நான் வந்துட்டு இந்த சிக்கல்ல மாட்டிக்கணும், ஒருத்தர்கிட்ட நான் பதில் சொல்லணும், ஒருத்தர்கிட்ட கை கட்டி நான் என்ன பதில் சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போக மாட்டாங்க. அதிகமா அவங்க எப்பவுமே கரெக்டா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஒருத்தர்கிட்ட நான் எக்ஸ்கியூஸ் பண்ணணும், அதாவது சாரிங்க மன்னிச்சிருங்க இந்த மாதிரி வார்த்தைகளை நான் பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி இருக்க மாட்டாங்க. அதனாலதான் ஒரு சில நேரங்கள்ல புத்திசாலிகள் எப்பவுமே ஒருத்தர்கிட்ட வந்துட்டு அவ்வளோ சீக்கிரமா வந்துட்டு சாரி அப்படின்றது கேட்க மாட்டாங்க. அவங்க மேல தப்பு இல்லைன்னா மட்டும்தான், அவங்க மேல தப்பு இருந்தா மட்டும்தான் அவங்க சாரி அப்படின்ற வார்த்தையே அவங்க கிட்ட வரும், இல்ல அக்செப்டன்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை வரும். அப்படி இல்லைன்னா அவங்க வாயில இருந்து சாரி மன்னிச்சிரு அப்படின்ற ஒரு வார்த்தை வரவே வராது, அவங்க தப்பு பண்ணாம. இன்னொன்னு, புத்திசாலிகள் எப்பவுமே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கள மாத்திப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா பச்சோந்தி மாதிரி. பச்சோந்தி தன்னுடைய நிறத்தை மாத்திக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்துட்டு ஒரு இடத்துல சொல்லுவாங்க, பச்சோந்தி மாதிரி இவன் இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது முட்டாள்தனம் இல்ல, புத்திசாலித்தனம். பச்சோந்தி அப்படின்றது தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு சில கலர்ல வந்துட்டு அது ரிஃப்ளெக்ட் பண்ணும், அதுதான் வந்துட்டு அதனுடைய உயிரையே காப்பாத்துது. அதனால புத்திசாலிகள் எப்பவுமே ஒரு சண்டை நடக்கிற இடத்துல ஒரு மாதிரியும், ஒரு சந்தோஷமா இருக்கிற இடத்துல ஒரு மாதிரியும், இல்ல நார்மலா ஒரு மீட்டிங்ல இருக்கிறோம்னா அங்க மாதிரியும், ஃபேமிலி கூட இருக்கிறோம்னா அது மாதிரியும், அது மாதிரி அவங்களுடைய வந்துட்டு அவங்கள சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு கேரக்டரும் அவங்க கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க உடனுக்குடனே. மத்தவங்களை பத்தி இவங்க யோசிக்க மாட்டாங்க. அதாவது இவங்க ஒரு விஷயத்த கத்துக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதை எந்த எல்லைக்கு வேணா போய் கத்துப்பாங்க. மத்தவங்களுக்கு டேய் இதுல என்னடா இருக்கு, இதுல ஒண்ணுமே இல்லடா அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. இதுல என்ன இருக்கு, இவ்வளவு தூரம் நீ இதை பத்தி நோண்டிக்கிட்டே இருக்கிறியா அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஆனா அவங்க அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. அவங்க அதை பத்தி டீப்பா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்குள்ள என்ன இருக்கு. மத்தவங்க ஏ இந்த தைல டப்பாக்குள்ள ஒண்ணுமே இல்லையே அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஆனா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா இந்த தைல டப்பாவோட டிசைன் எப்படி இருக்கு, அந்த உள்ற எப்படி வந்துட்டு அந்த ஒரு பள்ளம் மாதிரி பண்ணாங்க, எப்படி இந்த டிசைனை வந்து கிரியேட் பண்ணாங்க, அந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் டீப்பா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்படியெல்லாம் அவங்க யோசிச்சு பார்ப்பாங்க. சாதாரண அவங்க யோசிக்கிற மாதிரி அது ஜஸ்ட் ஒரு தையல் டப்பா அப்படின்ற மாதிரிலாம் பார்க்க மாட்டாங்க. அதனுடைய டிசைன் என்ன, அதனுடைய மெக்கானிசம் என்ன அப்படின்றத தான் அவங்க நோட் பண்ணுவாங்க. மூணு, புத்திசாலிங்க எப்பவுமே எப்படி பார்ப்பாங்கன்னா அவங்க பார்க்க கொள்ற இவன் காது கொடுத்து கூட கேட்க மாட்டான்டாடா அப்படின்ற மாதிரி ஒரு கோபம் வர்ற அளவுக்கு தான் இருக்குங்க. ஆனா புத்திசாலிகள் எப்பவுமே நீங்க பேசக்கூடிய விஷயத்த லிசன் பண்ணுவாங்க. அதை உள்வாங்கி அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றத அவங்களுக்குள்ளேயே அவங்க கிரியேட் பண்ணிட்டே இருப்பாங்க. எப்பவுமே இடையில இடையில வந்து பேசவே மாட்டாங்க. கடைசியா நீங்க கேட்பீங்க பாத்தீங்களா, நீங்க கேட்க அந்த இடத்துல ஆர்வமா இருப்பீங்கல்ல, அந்த இடத்துலதான் அதற்கான பதிலை சொல்லுவாங்க. அந்த பதில் அப்படின்றது நெத்தியில அடிச்ச மாதிரி அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும். அதனுடைய சொல்யூஷனும் அப்படிதான். பதினாலு, இவங்க என்ன செய்வாங்கன்னா இவங்களுக்கு என்னதான் கோபம் வந்தாலும் அதை எமோஷனலா வெளிக்காட்ட மாட்டாங்க. அதே போல சில நேரங்கள்ல சில பாசங்களை கூட இவங்க வெளிக்காட்ட மாட்டாங்க. இவங்களுக்கு கோபம் வரக்கொள்ற அந்த இடத்துல அதை அப்படியே கண்ட்ரோல் பண்ணிப்பாங்க. ஓகே, இவனுக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி அந்த கண்ட்ரோல் அப்படின்றது அவங்களுக்குள்ள இருக்கும். இது எல்லா விஷயத்திலுமே இருக்கும். இவங்க வேகமா போக மாட்டாங்க. இவங்க வந்துட்டு பெரிய விஷயத்த பெருசா யோசிக்க மாட்டாங்க. ஒரு தப்பு நடந்துச்சுன்னா இது நீ பண்ண தப்பு, நீ இப்படிதான்டா அப்படின்ற மாதிரி ஒருத்தரை பிராண்ட் பண்ணவே மாட்டாங்க. அவங்களுடைய சுச்சுவேஷனை கண்டிப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. அண்ட் இவங்களுக்குள்ள இவங்களுடைய கண்ட்ரோல் அப்படின்றது இவங்க கையில தான் இருக்கும். எமோஷனலா கண்ட்ரோலே இல்லாம ஒரு சிலர்லாம் கத்திடுவாங்க. அந்த மாதிரிலாம் இவங்க பண்ணவே மாட்டாங்க. ரொம்ப கண்ட்ரோலா இருப்பாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. எப்பவுமே சரி எல்லா நேரங்களையும் கூலா இருப்பாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, இவங்க வந்துட்டு ஒரு ரொம்ப லாங் டிரைவ் போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கக்குள்ள ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள இவங்களோட வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. வண்டி ஆஃப் ஆயிட்டு ஸ்டார்டே ஆகல. அப்ப அந்த இடத்துல புத்திசாலிங்க எப்பவுமே அந்த மாதிரி சூழ்நிலையில கூட சொல்றேன் நானு, இல்ல காட்டுக்குள்ள நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காதீங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில இவங்க ரொம்ப கூலா இதை ஹேண்டில் பண்ணுவாங்க. இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது அப்படின்றத யோசிப்பாங்க. இவங்க எப்பவுமே சரி நான் பண்ணிட முடியும், அட இதை என்னால சரி பண்ணிட முடியும் அப்படின்ற ஒரு கான்பிடென்ட் அப்படின்றது இவங்களுக்குள்ள ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். என்னால முடியும், எதுவுமே என்னால முடியாது கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப கான்பிடென்டா இருப்பாங்க. அதே போல தலகணமாலாம் இருக்க மாட்டாங்க. என்னால மட்டும்தான்டா முடியும், உன்னால முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லவே மாட்டாங்க. மற்றவர்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க, மற்றவர்களை திட்ட மாட்டாங்க. மற்றவர்களை வந்துட்டு எப்பவுமே அவங்கள புகழ்ந்து பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க ஒரு நல்லது பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு புகழ்ந்து பேசிடுவாங்க. அவங்க ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா அதை வந்துட்டு அந்த இடத்துல இவங்களுக்கும் அந்த தப்புக்கும் ஏதாவது சம்பந்தம் இருந்ததுன்னா அப்ப கண்டிப்பா அதை உடைச்சு பேசிடுவாங்க. புத்திசாலிங்களோட ஒரு மைனஸ் என்ன தெரியுங்களா? மற்றவங்களை பத்தி வந்துட்டு பெருசா இப்ப நான் ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு இருக்கேன்னா மத்தவங்களை பத்தி அந்த டைம்ல அவங்க யோசிக்க மாட்டாங்க. அவங்களுடைய பார்வை எதை நோக்கி கூர்மையா பார்த்துட்டு இருக்கோ அதை மட்டும் தான் அவங்க யோசிப்பாங்க. கண்டிப்பா அந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த பதினஞ்சுல நீங்க எந்த கேட்டகரியில இருக்கீங்க, இல்ல பதினஞ்சுலயுமே இருக்கிறீங்களா அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க. நாளைக்கு நம்ம இது போல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.